தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களுடன் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கலாம் என்று சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை தெரிவித்துள்ள அவர், தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் தேசபந்து தென்னகோன் பல சாட்சிகளை மூடி மறைத்துள்ளார். அவருக்கு உடந்தையாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருந்துள்ளார். தேசபந்து பல சாதனைகளை கொண்டவர். பதவியில் இருக்கும் போது சிறையில் அடைக்கப்பட்டார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதே போல பொலிஸ்மா அதிபராக இருக்கும் போதே அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இவை அனைத்தும் அவரது சாதனைகளாகும். தேசபந்துவின் பதவி நியமனமே தவறானது. இதனை உச்ச நீதிமன்றமே அறிவித்துள்ளது. இதனை தவிர முக்கியமான விடயம், இவர் நேரடியாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்டவராக இருக்கலாம். அதற்கு பல சாட்சியங்கள் உள்ளன. பாணந்துறை களனிகம அதிவேக பாதையின் நுழைவாயிலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய வெடிப்பொருட்கள் எடுத்து செல்லப்பட்ட போது அதனை கொண்டு சென்ற வாகனத்தினை வெளியேற்றுமாறு தேசபந்து தொலைபேசியின் மூலம் அறிவித்துள்ளார். அதனை அப்போது கடமையில் இருந்த அதிகாரி குறிப்பு புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். எனவே தேசபந்துவுக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் நேரடியான தொடர்பு இருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.